அதாவது வந்து தமிழக அரசியல் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சூடு பிடிச்சி ஓடிட்டு இருக்கு. ஆரம்பிப்போம், நீங்க தான் சொல்லணும்.
பாஜக வந்து டபுள் கேம் ஆடுற மாதிரியே என்னுடைய பார்வை. ஒரு பக்கம் ஓபிஎஸ் வந்து அதிமுகலேருந்து வேணான்னு கழட்டி விட்டாங்க இல்லையா? ஆனால் அந்த ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு டெல்லியில் அப்புறம் அதிமுக அதிமுக வந்து இப்போ பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா என்டிஏ தலைமையில் தான் இங்கே ஆட்சி அமைக்கும், என்டிஏ தலைமையில் தான் இங்கே ஆட்சி, என்டிஏ தலைமையில். விஜயை பொறுத்தவரையிலும் கூட்டணி அமைஞ்சதுன்னா விஜய்க்கு கொஞ்சம் பார்க்கலாமே தவிர vijay தனியாக நின்னா எட்டுலேருந்து ஒம்பது பத்து சதவீதத்துக்கு
ம்.
திமுக இந்த நேரத்தில் எங்கள் கூட்டணி பலம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பாராளுமன்ற தேர்தலில் வந்து அமோக வெற்றி பெற்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுன்னா மிகப்பெரிய அவமானம்.
ம்.
நாம் தமிழ் கட்சிக்கு இந்த தேர்தல் மிக முக்கியமானது முக்கியமானது.
ரொம்ப முக்கியமான தேர்தல்.
ஏன்னு சொன்னால் இளைஞர்களுடைய வா குறிப்பாக வந்து திமுக அதிமுக வேண்டான்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள், தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகளுடைய வாக்குகளுடைய விகிதாச்சாரம். இப்போ இது நாலு மணிக்கு போட்டினாலும் நாலு பேருக்குமே இந்த வா இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்குது.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட tada rahim இருக்காங்க சார். வணக்கம்.
வாங்க,
அதாவது வந்து தமிழக அரசியல் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சூடு பிடிச்சி ஓடிட்டு இருக்கு. நே முந்தா நாள் வந்து ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சிச்சு.
வேகமாக ஓடுது சூடு பிடிச்சி.
முந்தா நாள் வந்து திமுகவோட பொதுக்குழு நடக்குது. நேற்று வந்து விஜயோட மாநாடு, பாண்டிச்சேரி மாநாடு, கிட்டத்தட்ட அவுட்டோரில் அவர் கரூருக்கு அப்புறம் பேசுகிற ஒரு பொதுக்கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். நே இன்னைக்கு வந்து அதிமுகவோட பொதுக்குழு. இன்னொரு பக்கம் வந்து திமுக அமைச்சர்கள் மேலே இருக்கிற கேஸ் எல்லாம் வந்து இடி ரொம்ப வேகமாக விசாரிச்சுட்டு வருது. அதில் வந்து நிறைய கேஸ்கள் வந்து தீர்ப்புகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாத்தையும் பேசணும்னு நினச்சேன். ஆரம்பிப்போம், நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, vijay நேற்று வந்து என்ன ஒன்றும் பேசலையே. பேசியிருந்தால் நம்ம அதை பற்றி பெரிய விவாதமாக கொண்டு போயிருக்கலாம். அவர் எப்போவுமே வந்து விக்கிரவாண்டியில் என்ன பேசினாப்பிலையோ, மதுரையில் என்ன பேசினாப்பிலையோ, அல்லது திருச்சி கரூர் உட்பட இந்த ரோட் ஷோவில் என்ன பேசினாப்பிலையோ அதை தான் வந்து பாண்டிச்சேரியிலையும் பேசியிருக்காரு. ஏதோ புதுமையாக ஒரு வித்தியாசமாக எதுவும் பேசலை, இல்லை பல விஷயங்களை மேற்கோள் காட்டவும் இல்லை. பாண்டிச்சேரியில் பல பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லாம் மேற்கோள் காட்டி பேசியிருக்கலாம். பட் அதை அவர் பேசலை. அவர் ஒரு பத்து நிமிஷம் அதுக்குள்ளே முடிச்சுட்டு இறங்கிட்டாப்புல விஜயுடைய இது.
ம்.
அதே நேரத்தில் திமுகவை தாக்குறாரு, ஒன்றிய அரசுன்றாரு. அதே நேரத்தில் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ரங்கசாமி அரசு பாராட்டுறாரு.
ம்.
பாண்டிச்சேரியிலே பார்த்தீங்கன்னா கூட்டணி தான் இருக்குது.
ம்.
seeman சொல்கிற மாதிரி கருவாட்டு சாம்பார் மாரி அவருடைய அந்த கண்டனம் இருக்குது.
ம்.
தாக்கணும்னு சொன்னால் பாஜக அங்கே இருக்கக்கூடிய ரங்கசாமியை தாக்கியிருந்தால் பரவாயில்ல.
ம். ம்.
ரெண்டாவது அங்கே இந்த போலீஸை வந்து ரொம்ப பாராட்டுறாப்புல.
ம்.
பாண்டிச்சேரி போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் மாரி இல்லை, சிஎம் சார் தமிழ்நாடு போலீஸுக்கிட்ட பாண்டிச்சேரி போலீஸ்.
ம்.
பாண்டிச்சேரி வந்து ஒரு யூனியன் பிரதேசம், ஒரு சின்ன ஒரு இடம். ரெண்டாவது அங்கே இந்த போலீஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. ஏன்னா கரூர் அவங்களுக்கு ஒரு லெசன் ஆயிடுச்சு.
ம்.
ஓ ஆமாம், கரூர் அவங்களுக்கு ஒரு பாடம் ஆயிடுச்சு.
இல்லை, அந்த போலீஸ் பேசினதே ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே சார்.
அதனால் தமிழ்நாட்டு போலீஸ் வந்து கேவலமாகவும் பாண்டிச்சேரி பேச உயர்த்தி பேசுறது வந்து முட்டாள்தனத்தினுடைய உச்சம்.
நீங்கள் பேசிட்டு போயிருங்க நாற்பது பேர்.
அந்த ஒரு அடிப்படை கூட இல்லாமல் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்காப்புல இல்லைங்களா?
ஆமாம்.
கரூர் ஒரு பாடம் இல்லையா? கரூரில் நடந்த மாதிரி இங்கே நடக்கக்கூடாதுன்னு முன்னெச்சரிக்கை இல்லை, முன்னெச்சரிக்கை தான்.
அந்த அவங்க சொல்லவே சொல்றாங்களே சார். ஆமா ஆமா.
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டத்திலையும் கூட மைக்கை வந்து பிடுங்குறாங்க. ஒரு பொதுச் செயலாளர்கிட்டேருந்து மைக்கை பிடுங்குது போலீஸ், பார்த்துருக்கீங்க.
பார்த்தேங்க பார்த்தேன் சார்.
அப்போ வந்து இதுதான் உங்களுக்கு போலீஸ் வச்சுருக்க மரியாதை.
ம்.
சாதாரணமாக நான் ஒரு அஞ்சு பைசா அரசியல் நடத்துகிறேன், என்னுடைய கட்சி நடத்தக்கூடிய இதில் கூட வந்து போலீஸ் வந்து பிடுங்குனாங்கன்னா நம்ம சாதாரணமாக விட மாட்டோம், புரியும் உங்களுக்கு?
ம். ம். ம்.
அப்போது ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் மைக்கை பிடுங்கிட்டு சும்மா இரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு எச்சரிக்கை விட்டு அவன் அப்படியே பேரறிஞ்ச மாதிரி நிற்கிறாப்புல புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
இவ்வளோ தான் உங்களுடைய அரசியல்.
ம்.
அதை கூட வந்து நீ எப்படிமா என்கிட்டேருந்து மைக்கை பிடுங்களா, நீ பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள், மைக்கை பிடுங்குறது உங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் இல்லை, புரிஞ்சுங்களா?
ம்.
நான் என்னுடைய இளைஞர்களை கரூரில் நடந்த சம்பவம் எங்களால் நடந்ததா அப்படின்னு அங்கே வாதம் பண்ணுறதுக்கோ அதை எதிர்த்து கேட்கறதுக்கு கூட திராணியற்ற நிலையில தான் வந்து பொதுச் செயலாளர் நிற்கிறார், புஸ்ஸி ஆனந்த் தான் நிற்கிறாப்புல.
ம்.
அப்போது விஜயுடைய அரசியல் வந்து நம்ம பெருசாலாம் பேச வேண்டியது இல்லைன்றது தான் என்னுடைய பார்வை. அது அங்கே வந்து ஏதோ ஒன்று பேசிட்டு வந்துட்டாப்புல, முழுக்க முழுக்க திமுகவை தாக்குறாரு, அவ்வளோதான். மற்றபடி பாஜகவை வந்து
பாண்டிச்சேரி போய் எதுக்கு சார் திமுக தாக்கணும்?
<laughs> அதுதான் தேவையில்லை. இப்போ அது எல்லாமே அப்படி தான். புஸ்ஸி ஆனந்தும் அப்படி தான் பேசுகிறாப்புல, ஆதவ அர்ஜுனாவும் வந்து அப்படி தான் பேசுகிறாப்புல, விஜயும் அப்படி தான் பேசுகிறாப்புல. சொல்லி வச்ச மாதிரி இப்போ சமீபத்தில் தாவேக்கால இணைஞ்ச செங்கோட்டையனோ அல்லது நம்ம நாஞ்சில் சம்பத் அண்ணன் அவங்கள விட்டுருந்தா கூட இதை விட சிறப்பாக பேசியிருப்பாங்க.
ம்.
வந்திருக்கிற கூட்டத்துக்காச்சும் ஒரு உத்வேகம் கிடைச்சிருக்கும். எந்த உத்வேகமும் இல்லாமல் அப்படியே கலைஞ்சு போயிட்டாங்கன்னு வைங்களேன். அது தவெக ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திமுக மீது அமலாக்கத்துறை ரைடு ஒரு பக்கம் வந்து மத்திய பாஜக அரசு தான் இது திட்டமிட்டு தேர்தல் நேரத்தில் இப்படி பழி சுமத்துதுன்னு சொன்னாலும் திமுகவுடைய அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ உத்தம புத்திரர்கள் இல்லை.
ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு அவனுங்களும் வந்து கொள்ளையடித்து வச்சுருக்காங்க.
ம்.
அதனால தான் வந்து நெருப்பு இல்லாமல் புகையாது இல்லையா?
ம்.
ஆனால் பாஜக வந்து அதை அவங்க அமலாக்கத்துறை ரைடு விடுது, அது உண்மைதான். அது அது ஒரு அரசியல் காரணங்களாக இருந்தாலும் ஆனால் இவனுங்க யாரும் உத்தமனுங்க இல்லை.
ம்.
எல்லாருமே வந்து ஏன்னா இவ்வளோ ஆயிரம் கோடி யார் சம்பாதிக்க முடியும்? உழைச்சி சம்பாதிக்க முடியுமா?
ம்.
நீங்கள் சம்பாதிக்க, நான் சம்பாதிக்க முடியுமா? இப்போ அரசியலில் வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் இவங்க சம்பாதிச்சிருக்காங்கன்னா ஊழல் பண்ணி தான் சம்பாதிச்சிருக்காங்க.
ம்.
அது விஷயம்.
ம்.
இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் வந்து இது மட்டும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே கொளத்தூர் தொகுதியில் வந்து ஸ்டாலினோ அவரை எதிர்த்து நின்ன சைதை துரைசாமியும் அந்த விஷயமும் பெரிய வழக்கு நடந்துகிட்டே இருக்காது. பட் எந்த ஊடகத்திலையும் அதை பற்றியெல்லாம் பேசுறது இல்லை.
ம்.
அது கூட ஒரு முக்கியமானது இல்லையா?
ம்.
தேர்தலில் வந்து தில்லுமுள்ளு பண்ணி வெற்றி பெற்றார் அப்படின்றது தான் துரைசாமி, சைதை துரைசாமி முதல்வர் மீது வச்ச குற்றச்சாட்டு.
ம். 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 ம்.
இப்போ அந்த வழக்கு கூட துரிதமாக நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இப்படி வந்து திமுகவுக்கு வந்து பல வகையில் வந்து ஒரு விதமான நெருக்குதல் இருந்தாலும் அவங்க அந்த கூட்டணி கட்சி பலம் இதை வச்சு அவங்க வந்து தேர்தலை எதிர்கொள்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு நடுப்புற அதிமுக அதிமுக வந்து இப்போ பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஏன்னா என்டிஏ தலைமையில் தான் இங்கே ஆட்சி அமைக்கும், என்டிஏ தலைமையில் தான் இங்கே ஆட்சி, என்டிஏ தலைமையில் எங்கள் த தலைமையில் தான் என்டிஏ கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசுகிறார்.
ம். ம். ம்.
என்ன சொன்னீங்கன்னா பாஜக வந்து டபுள் கேம் ஆடுற மாதிரி என்னுடைய பார்வை இருக்குது.
ம்.
ஒரு பக்கம் ஓபிஎஸ் வந்து அதிமுகலேருந்து வேணான்னு கழட்டி விட்டாங்க இல்லைங்களா?
ம்.
ஆனால் அந்த ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு டெல்லியில் வந்து அமித்ஷா மீ அமித்ஷா நட்டா உட்பட மீட் பண்ணி பேசுகிறாங்க.
அமித்ஷா மீட் பண்ணி பேசியிருக்காங்க. ம்.
அப்புறம் அண்ணாமலை போய் பேசுகிறாப்புல. திடீர்னு பார்க்குறேன் டிடிவி தினகரனுக்கு அண்ணாமலை விருந்து கொடுக்குறாப்புல.
ம்.
அப்போ இந்த ட்ரை ஆங்கிளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போது பாஜக வேறு ஏதோ ஒரு கணக்கு போடுது.
ம். ம்.
தமிழ்நாட்டில் பாஜக வந்து ஒன்று அதிமுகவுக்கு தேர்தல் நேரத்தில் ஒரு நெருக்குதலை கொடுத்து அதிகமான சீட்டை வாங்கணும், இல்லைன்னா அதிமுகவை கழட்டி விட்டு பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கணும். புரியுதுங்களா?
ம்.
இது ரெண்டு விஷயத்துக்காக ஏதோ ஒன்று நடக்குதுன்றது தான் நம்ம இது.
ம்.
இது தேர்தல் நெருங்க நெருங்க தான் யாருக்கு என்னன்றது தெரியும்.
ம்.
விஜயை பொறுத்தவரையிலையும் கூட்டணி அமைஞ்சதுன்னா விஜய்க்கு கொஞ்சம் பார்க்கலாமே தவிர விஜய் தனியாக நின்னா எட்டுலேருந்து ஒம்பது பத்து சதவீதத்துக்குள்ளே தான்.
ம்.
நாம் தமிழர் கட்சி ஆ
சார் நாற்பது சதவீதம்லாம் பேசுகிறாங்க. நேற்று உங்கள் நண்பர் இவர் ரெட் பிக்ஸ் அவரும் ஃபெலிக்ஸும் சொல்கிறாரு முப்பது நாற்பது சதவீதத்துக்கு மேலே சர்வசாதாரணமாக வருவார் அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
இல்லை, ஃபிலிக்ஸ் சாரெல்லாம் ஃபிலிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக பேசணுன்றதுக்காக பேசுகிறாங்க, வேறு வழி இல்லை.
ம்.
ஏன்னா திமுக அந்தளவுக்கு ஃபிலிக்ஸை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாங்க, அந்த வெறுப்பு அப்படியே இருக்குது.
ம்.
இப்போ அவர் வந்து அதிமுக சப்போர்ட் பண்ண முடியாது, பாஜக இருக்காங்க. அப்போ வேறு வழி இல்லை.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா vijay பேசுகிறார்.
vijay
இதுதான் ஃபேக்ட்டு.
ம். ம்.
அவர் அப்படி தான் பேசி ஆகணும், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
ஏங்க அப்படி பேசுகிறீங்க அநியாயமா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கவும் முடியாது.
அப்படின்னு நம்ம கேட்கவும் முடியாது. ஆ.
ஏன்னு சொன்னால் அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு. ஒரு சாதாரணமாக ஒரு யூடியூப்பில் உட்காந்து சங்கர் கூட போய் பேசினாங்கன்றதுக்காக டெல்லியில் கைது பண்ணி அந்த ட்ரெயினில் வந்து அதுவும் வந்து அன்ரிசர்வேஷன் ட்ரெயினில் சாதாரணமாக திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டாலும் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வருவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னு சொன்னால் வர வழியில் அவன் எதெல்லாம் இல்லை விழுந்து கீழ்ந்து செத்துட்டான்னா யார் பதில் சொல்கிறதுன்னு ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு வருவாங்க.
தப்பிச்சிரு ஓடிடக்கூடாது. ம். ம். ம்.
திருட்டு வழக்கில் இருந்தாலும் சரி, வேறு மாநிலத்தில் கைது செய்யப்பட்டா.
ம். ம்.
ஆனால் ஒரு ஊடகவியலாளர் அது என்டிடிவிலேருந்து அவருடைய இது இருக்குது, ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம். சன் டிவி, என்டிடிவி.
அப்படியேப்பட்ட ஒரு நபரை வந்து ஒரு கே ஒரு ரொம்ப தரப்பட மாதிரி ட்ரீட் பண்ணிச்சு காவல்துறை.
ம். ம்.
அந்த வெறிப்பு, அந்த வெறி. அது மட்டும் இல்லை, வீட்டில் ரைடு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கேன், என்னை கைது பண்ணுறாங்கன்னும் போது என்னுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் ஏதாவது தகவல் சொல்லி அந்த தகவல் அடிப்படையில் ஆதாரங்களையும் சாட்சிகளையும் திரட்டுறதுக்கு கூட என் வீட்டில் சர்ச் பண்ணலாம்.
ம். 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 ம்.
அதே நேரத்தில் என் வீட்டில் வாங்கி வச்சிருக்கிற டிவியோ, என் வீட்டில் வாங்கி வச்சிருக்கிற கட்டிலோ, கட்டில் யார் வாங்கி கொடுத்தா, டிவி யார் வாங்கி கொடுத்தா, இந்த பில்டிங் யார் வாங்கி கொடுத்தா, இந்த கேள்வி கேட்குறதுக்கெல்லாம் காவல்துறைக்கு அனுமதி இல்லை.
ம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்களை எடுத்துகிட்டு போய் இது யார் பேரில் இருக்குது, எப்போ வாங்கினீங்க, இது கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கேட்கணும்னு அமலாக்கத்துறை கேட்க போகுது, லஞ்ச லஞ்ச ஒழிப்புத்துறை, அமலாக்கத்துறை.
ம். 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 ம்.
நீங்கள் ஒரு கிரிமினல் கேஸ் போட்டு ஒருத்தர் போட்டு, ஆனால் இதெல்லாம் பண்ணாங்க. நானே இருந்தேன் ஃபிலிக்ஸ் வீட்டில், நானே இருந்தேன்.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் அட்ராசிட்டி பண்ணாங்க. பத்து மணிக்கு உள்ளே போய் அந்த பெண்கள், அவங்க மனைவி, அவங்க மகன், யாருமே வந்து ஒரு பாத்ரூம் கூட போக விடாமல் அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போ அந்த வெறி வெறுப்பு வந்து இன்றைக்கி விஜய்க்கு ஆதரவாக அவர் அடித்து விடுறாரு, பேசுகிறாரு.
ம். ம்.
அதனால் அவரை நம்ம எதுவும் பெருசாகவும் பேச வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
உதா எல்லாமே உதாரணம்.
அ இல்ல, இல்ல சார். கரெக்ட் தான். இப்போ அதிமுகவுக்குமே வந்து இந்த எலக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான எலக்ஷன் இல்ல சார். ஏன்னா
ரொம்ப அதிமுகவுக்கு முக்கியமான எலெக்ஷனு, விஜய்க்கு முக்கியமான எலெக்ஷன். இதில் ஃபெயிலியர் ஆனால் முடிஞ்சுது, அவர் மறுபடியும் நடிக்க தான் போகணும், இல்லைன்னு சொன்னால் படம் எடுக்க தான் போகணும், வேறு வழி இல்லை.
ம். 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 ம்.
எல்லாருக்குமே திமுக கூட இது ஒரு முக்கியமான எலெக்ஷன்.
ம்.
ஏன்னு சொன்னால் நாலு முனை போட்டின்னும் போது திமுக இந்த நேரத்தில் தான் எங்கள் கூட்டணி பலம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பாராளுமன்ற தேர்தலில் வந்து அமோக வெற்றி பெற்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சோன்னா மிகப்பெரிய அவமானமாயிடும்.
ம். ம்.
அவங்களுக்கு முக்கியமான. நாம் தமிழ் கட்சிக்கு இந்த தேர்தல் மிக முக்கியமானது முக்கியமானது.
ரொம்ப முக்கியமான தேர்தல்.
ஏன்னு சொன்னால் இந்த இளைஞர்களுடைய வாக்கு, குறிப்பாக வந்து திமுக அதிமுக வேண்டான்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள், சமதேசிய சித்தாந்தவாதிகளுடைய வாக்குகளுடைய விகிதாச்சாரம். இப்போ இது நாலு முனை போட்டி இருந்தாலும் நாலு பேருக்குமே இந்த வா இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்குது. இந்த தேர்தல் வந்து சாதாரணமான தேர்தல் மாரி நம்ம பார்க்க முடியாது. நிச்சயம் இது வந்து பார்த்திங்கன்னா மிக பயங்கரமாக பரபரப்பாக இந்த தேர்தலில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பணம் விளையாடும், அது எந்த மாற்று கருத்து இல்லை. வாக்காளர்களுக்கு வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் எப்படி அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எப்படி வாக்காளர்கள் வந்து ஆளுக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் சம்பாதிச்சாங்களா அந்த ஒரு தேர்தலில், அதேமாரி தமிழ்நாடு முழுக்க சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை.
எலக்ஷன் வந்துருச்சு.
ஏன்னா அப்படி இறக்கிப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களை நம்பி இறங்கி இருக்குது, மற்றதெல்லாம் கார்ப்பரேட் கம்பெனிகள் தான்.
ம். ம்.
குறைஞ்சது இப்போ திமுக எடுத்துங்க, ஒரு தொகுதிக்கு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது கோடி செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கான். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அவங்களும் அதுக்கு அந்த அளவுக்கு வைக்கிருப்பாங்க.
ம்.
இப்போது vijay பார்த்தீங்கன்னா, விஜய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனிகள் அவனுக்கு பணம் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அதுவும் கிறிஸ்டின் மிஷினரிகள் அவனுக்கு பெரிய அளவுக்கு பணத்தை வந்து கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ அவனும் அந்த அளவுக்கு செலவு பண்ணுவான்.
ம்.
ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக நூற்றி ஐம்பது கோடி விளையாடும்
ஒரு ஸ் தொகுதிக்கு.
ஒரு தொகுதி, எல்லா கட்சியும் சேர்ந்து.
ம்.
நாம் தமிழர் கட்சி பத்து பைசா கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்ககிட்ட எதுவும் இல்லை, அவங்களே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வச்சு பிட் நோட்டீஸ் அடித்து தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அதான் அப்படி இருந்த நாலு மணி போட்டிகளும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பணம் விளையாடும். எல்லாருக்கும் முக்கியமான தேர்தல்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி திமுகவுக்கு முக்கியமான தேர்தல், அண்ணா திமுகவுக்கு முக்கியமான தேர்தல், பாஜகவுக்கு முக்கியமான தேர்தல், தவெகவுக்கு முக்கியமான தேர்தல், நாம் தமிழர் கட்சிக்கு முக்கியமான தேர்தல். அப்படின்போது எல்லாருமே வந்து ஒரு பலத்தோட பொருளாதாரம் பலம் இது ரெண்டும் வச்சு விளையாடுவாங்க.
இப்ப சீமான் அவர்கள் வந்து நீங்க சொன்ன மாரி முக்கியமான தேர்தல். ஏன்னா வந்து அவரோட நாலாவது தேர்தலு. அப்படி இருக்கும்போது இதுல வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கட்டாயமும் இருக்கு. அ அப்படின்னு இருக்கும்போது, இந்த தடவ வந்து அவங்க ஒரு ஒரு பத்து, பதினைந்து இடங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நான் என்னை பொறுத்தவரையிலும் சீமான் ஜெயிக்க வைக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இந்த வாட்டி பத்து இடம் ஜெயிப்பாங்க, பதினஞ்சு இடம் ஜெயிப்பாங்கன்னு நம்ம அடித்து விடுறதோட இந்த வாட்டி சீமான் ஜெயிப்பார், ஜெயிக்க வைக்கணும் தமிழக மக்கள்.
அவரோட அவர் நிக்கிற தொகுதியில.
அவர் நிற்க, ஏன்னா அவராச்சும் சட்டமன்றத்துக்கு போனார்னா உண்மையிலே மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து பேசுவாப்பில்ல. மற்றவங்க பேச தயங்குற பேச இருக்கக்கூடிய பல விஷயங்களை சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அவர் பேசினதுக்கப்புறம் அவருடைய கட்சியில் வந்து பரவாயில்ல, நாம் தமிழ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிறைய பேருக்கு நம்ம அனுப்புனா தான் நம்ம மக்கள் பிரச்சனை தீர்க்கப்படும் அப்படின்னு மக்களுக்கு ஒரு எண்ணம் வரும்.
ம்.
இல்லை கா கார்பரேட் அரசியல் தம்பி, அவர்கிட்ட எந்த காசும் இல்லை.
ம்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் இப்போ இன்றைக்கி ஒரு தொகுதி வேட்பாளர்கிட்ட கேட்குறேன், எவ்வளோன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணியிருக்கேண்ணே, அதை வச்சு செலவு பண்ண போகிறேன்னா அஞ்சு லட்ச ரூபாய் இன்றைக்கி எந்த மூலைக்கு சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை. ஒரு தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேலே இருக்குது வாக்காளர்கள். இப்போ அந்த குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் குடும்பங்களை சந்தித்து அவங்களுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்தாவே ஒரு கோடி ரூபாய் தேவை. வேறு எதுவுமே வேணாம், அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டாம்.
ஆமா.
நீங்கள் ஒரு பத்து பேரை போய் டீ, மதியம் சாப்பாடு செலவு, மற்ற அந்த துண்டு பிரசுரம் போய் வீட்டுக்கு போய் சந்தித்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ஒரு ஐம்பதாயிரம் குடும்பத்துக்கு அந்த ஒரு லட்சம் அந்த ஒரு தொகுதி கொடுத்துட்டு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் செலவாகும். அவர் எங்கே இந்த ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுவார்?
கரெக்ட்.
அதிமுக, திமுக, vijay கட்சி இது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஈக்குவலாக செலவு பண்ணுவாங்க இந்த வாட்டி.
பெருசா செலவு பண்ணணும். சார், இஸ்லாமியர்களோட வாக்கு எல்லா எலெக்ஷன்லையுமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். இந்த அது எப்பயுமே எப்படின்னா வந்து திமுக பக்கம் அந்த இஸ்லாமியர்கள் வாக்கு வந்து போயிடும். அது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஆஃப்டர் அந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு அப்புறமே வந்து அவங்களுக்கு தான் வந்து அந்த ஓட்ஸ் வந்து போயிட்டே இருக்கு. இந்த எலெக்ஷனில் வந்து நடுவுலலாம் ஒரு க கருத்து கணிப்பில் சொன்னாங்க, vijay வந்து அந்த ஓட்டை வந்து நிறைய டார்கெட் பண்ணி வெளியே எடுப்பார் அப்படின்லாம் சொல்லப்படுது. இப்போ கரண்ட்டாக நடந்துட்டு இருக்க பிரச்சனையிலேயே அவர் எந்த குரலும் கொடுக்கல, அமைதியாக இருக்காரு. ம திருப்பரங்குன்ற vijay நான் தான் நிற்கிறேன் அப்படின்லாம் சொன்னவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இந்த விஷயத்தில் அப்படியே மௌனமாக இருக்கிறவருக்கு இஸ்லாமியர்கள் வாக்கு போடுவாங்களா சார்?
இல்லை, vijayக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறித்துவ சிறுபான்மை வாக்குகள்னு சொன்னால் கிறித்துவ வாக்குகள் vijayக்கு போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா கிறித்துவ மிஷினரிகளே இறங்கி ஒர்க் பண்ண இறங்கிட்டாங்க.
மீனவர்கள் வாக்கும்.
இப்போ அவங்க மிஷினரிகள் நிறைய வந்து vijayக்கு ஆதரவாக இறங்கிட்டு இருக்காங்க.
ம்.
இஸ்லாமியர்களுடைய வாக்கு vijayக்கு போக வாய்ப்பே இல்லை. நூறு ஏன்னு சொன்னால் அவர் திரைப்படங்களை முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதி மாதிரி சித்தரித்து எடுத்த படம்.
ம்.
இப்போ திமுகவுக்கு தொடர்ந்து சாலிடாக நூறு விழுக்காடு இஸ்லாமிய வாக்கு போயிட்டு இருந்து, ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமியருடைய வாக்கு அப்படி போகுமா அப்படின்ற கேள்விக்குறி.
ம்.
ஏன்னு சொன்னால் வக்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மத்திய அரசு கொண்டு வந்து அதை கடுமையாக எதிர்த்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக நின்ன மாதிரி நின்றுட்டு இன்றைக்கி இந்தியாவிலே தமிழ்நாட்டில் வந்து அதை அமல்படுத்திட்டாங்க அந்த சட்டத்தை, வக்பு திருத்த சட்டத்தை.
ம். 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 ம்.
கடந்த செப்டம்பர் மாதம் கூட வந்து நம்ம முதல்வர் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது வக்பு திருத்த சட்டம், அந்த உச்சநீதிமன்ற வழக்கு முடியும் வரையிலும் நாங்கள் இங்கே அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கே வக்பு திருத்த சட்ட மசோதாவை அமல்படுத்திட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த ஒரு இது. ரெண்டாவது, நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை வந்து இன்ன வரையிலும் கேள்விக்குறியாகவே இருக்குது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் வந்து அந்த கருத்தை முன் வச்சு பேசும்போது, நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடியே வாக்குறுதி கொடுத்தீங்க முஸ்லீம் சிறைவாசி விடுதலை பண்ணுவேன்னு, ஆட்சிக்கு வந்துட்டீங்க, ஏன் விடுதலை பண்ணல?
ம்.
எதிர்க்க வேண்டிய நாங்களே விடுதலை பண்ணுங்கன்னு சொல்கிறோம், ஏன் விடுதலை பண்ணல அப்படின்னும் போது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பரோல் கிரோல் கொடுத்து சால்வ் பண்ணி மறுபடியும் பரோலெல்லாம் கேன்சல் பண்ணி மறுபடியும் ஜெயிலுக்கு போட்டாங்க. இது இஸ்லாமிய மக்கள் மத்தியில் ஒரு விதமான ஒரு அதிருப்தி இருக்குது.
ம். ம்.
அது இந்த இப்போ இதெல்லாம் வந்து இந்த இஸ்லாமிய அமைப்புகள் வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு அண்டி பிழைக்கிறாங்க.
ம்.
மு முஸ்லீம்கள் அமைப்புகள் எல்லாமே திமுக அண்டி பிழைச்சிருக்காங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு எலும்பு துண்டு போட்டு அண்ணா அறிவாலயத்தையே சுற்ற வச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்க, சுற்றிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இந்த தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் பிரச்சாரத்தை, அதுவும் வந்து குறிப்பாக வந்து பாஜக அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இருக்குது, பாஜக நீங்கள் வந்து திமுக ஓட்டு போடலாம் பாஜக ஓட்டு போடுற மாதிரி அப்படின்ற பிரச்சாரங்களை மேற்கொள்ளும்போது அது சமூக மக்கள் மத்தியில் கொஞ்சம் எடுபடும்.
ம். ம். எடுபடும். ம்.
அதை இந்த எதிர்க்கட்சிகள் எப்படி எதிர்கொள்வாங்க அப்படின்றது நமக்கு ஒரு கேள்வியாக இருக்குது.
ம்.
அதனால் வந்து விஜய்க்கு வந்து முஸ்லீம் வாக்குகள் ஒன்று கூட போகாது. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில உறுப்பினர்கள் போடுவாங்க, ஆதரவாளர்கள் போடுவாங்க.
ம். ம்.
மற்றபடி இப்போ பொதுவான மக்கள் வந்து விஜய்க்கு போடுவாங்க. ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஜிஆர் அண்ணனப்பட்ட எம்ஜிஆர் காலத்திலே இது எப்படியாவது இஸ்லாமியருடைய வாக்கு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் இஸ்லாமியருக்கு போடலை. ஆனால் ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த பாஜக ஆதரவு, அதன் பிறகு இஸ்லாமிய மக்கள் மத்தியில் அவங்க வந்து பண்ண சத்தியம், நான் இனி சாகும் வரையில் பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன், நான் பாஜக கூட்டணி வைக்கிறது வச்சதுக்காக இஸ்லாமிய மக்களிடையே கால்களில் விழுந்து கூட நான் வந்து மன்னிப்பு கேட்க தயார் அப்படின்னு இந்த டயலாக் வந்து இஸ்லாமிய மக்கள் மத்தியில் ஒரு விதமான எழுச்சி ஏற்பட்டு, எம்ஜிஆர் காலத்தில் கூட போகாத அதிமுகவுக்கு போகாத வாக்கு வங்கி வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அப்படியே மாறிச்சு.
ம். பாஜக கூட்டணி வைக்கணும். ம். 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 ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு.
அதில் தான் வந்து அவங்க தனித்து நின்று நாற்பது முப்பது எம் முப்பத்தெட்டு எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் ஜெயித்தாங்க பதினாறில், மோடியா லேடியான்னு சவால் விட்டு.
ம். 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 ஏ ரெண்டாயிரத்தி பதினாலில். ம். ம். ம்.
அப்போது அந்த நிலை இப்போது இல்லை. இப்போ எடப்பாடி வந்து பாஜக கூட கூட்டணி இருக்கார். அதனால் வந்து நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், விஜய் வந்து முஸ்லீம்களை தீவிரவாதியை பயங்கரவாதியை சித்தரித்து திரைப்படம் எடுத்திருக்காப்புல. நம்மளும் பல கோரிக்கைகள் சோசியல் மீடியா மூலிமா வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்ன வரையிலும் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. அப்போ இப்போவே அவன் வந்து இப்படி ஒரு சமூகத்துக்கு எதிரான செயல்பட்டுட்டு சாதாரணமாக கண்டுக்காமல் போகிறான்னா, நாளைக்கு ஒரு கால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அப்போ இந்த சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டு அப்போ எதுவுமே கண்டுக்க மாட்டான் இல்லைங்களா?
ம்.
அதனால் வந்து விஜய்க்கு வந்து சான்ஸ் இல்லை, இஸ்லாமிய வாக்குகள் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. திமுகவுக்கு போகும். ஆனால் அந்த எதிர்கட்சி, ஆனால் திமுக மீது முஸ்லீம்கள் வெறுப்பில் இருக்காங்க.
சீமான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது இருக்கா சார்?
இந்த முறை மாற வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு ஒரு முப்பது சதவீதம், ஒரு நூறில் ஒரு முப்பது சதவீதம் திமுகவுக்கு ஒரு எழுபது, இவங்களுக்கு ஒரு.
அதான் அதான் மா மாற வாய்ப்பு இருக்குன்றது தான் என்னுடைய கணிப்பு.
ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.